பாலினத்தில் ஏற்படும் மாற்றத்தால் திருநங்கைகளாக மாறுவோர் பெரும்பாலும் பெற்றோர், உற்றார் உறவினர்கள் என எல்லோராலும் ஒதுக்கப்பட்டு மனம் வருந்தி குடும்பத்தை விட்டு பிரிந்து வாழும் சூழலில் அதில் ஒரு சிலருக்கு மட்டுமே நல்வழி காட்ட சிலர் அமைவதால் அவர்கள் மற்றவர்களைப் போல பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்குகின்றனர். அந்த வகையில் கோவையைச் சேர்ந்த ஐம்பது வயதான திருநங்கை செல்வியம்மா என்பவரின் வழிகாட்டுதலில் ஏராளமான திருநங்கைகள் சமையல் கலையில் அசத்தி வருகின்றனர். குறிப்பாக எல்லோரும் விரும்பி உண்ணக்கூடிய பிரியாணி இவர்களின் தனிச்சிறப்பு. இவர்கள் செய்யும் பிரியாணிக்கு கோவை மட்டுமல்லாது அண்டை மாநிலமான கேரளாவிலும் தனி மவுசு உள்ளது. அதன் வெளிப்பாடாக தங்களது இல்ல விழாக்களுக்கு செல்வி அம்மாவின் சமையலாடரை மாதக்கணக்கில் காத்திருந்து பெறுகின்றனர். இதற்காக செல்வி அம்மாவின் கீழ் பணியாற்றும் நாற்பதற்கும் மேற்பட்ட திருநங்கைகள் கேரளாவிலும் கோவையிலும் சமையல் வேலைகளை செய்து வருகின்றனர். இவர்களில் ஒருவர்தான் திருநங்கை கனிகா. டிசைன் போட்ட குர்தாவும் கட்டம் போட்ட லுங்கியும் வாரி முடிந்த கொண்டையுமாக Palakkad மாவட்டம் வடக்கஞ்சேரியில் உள்ள தனியார் திருமண மண்டபம் ஒன்றில் தனது குழுவினருடன் இஸ்லாமியர் திருமண விழாவில் உற்சாகமாக பிரியாணி தயாரித்துக் கொண்டிருந்தார் திருநங்கை கனிகா. தனது பரபரப்பான வேலைகளுக்கு இடையே நமது ஈடிவி பாரத் செய்திக்குழுவினரிடம் பேசிய கனிகா, செல்வி மற்றும் சரோஜா அம்மாவிடம் சமையல் கற்ற பின்னர் வீட்டில் டீ போடக்கூட தெரியாமல் இருந்த நாங்கள் தற்போது பத்தாயிரம் பேருக்கு சமையல் செய்யும் அளவிற்கு வளர்ந்துள்ளோம் என்று பெருமையாக கூறினார்.
பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் கடந்த பதினாறு பதினேழு வருஷமாக இந்த சமையல் ஃபீல்டில் இருக்கிறேன். எனக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா கரும்பு கடை செல்வி அம்மா, சரோம்மா அவங்கக்கிட்ட தான் நான் தொழில் பழகினேன். அவங்களோட தான் இப்போவும் இருக்கேன். நாங்கள் பிரியாணியில் ஃபேமஸ்ஸு. கோயம்புத்தூரும் சரி கேரளாவும் சரி ராவுத்தர் பிரியாணின்னு சொல்லுவாங்க, அதில் நாங்கள் ஃபேமஸ்ஸு. சின்னதுலேருந்து அவங்களோட ஒர்க் பண்ணிவிட்டு அப்படியே சமையல் கற்றுக்கிட்டேன். பின்ன அவங்களும் எனக்கு த நல்லா சொல்லிக் கொடுத்து நல்லா வழி நடத்துனாங்க. வேறு எந்த தொழிலுக்கும் நாங்கள் போகிறதில்ல. சில திருநங்கைகள் போகிறாங்க, அவங்களோட சூழ்நிலை காரணம். எங்களை மாதிரி திருநங்கைங்க மன தைரியத்தோடு இந்த சமையல் தொழிலில் வரணும்னு நான் எதிர்பார்க்குறேன்.
இந்து, கிறிஸ்டின், முஸ்லிம் என அனைத்து மதங்களைச் சார்ந்தவர்களுக்கும் பிரியாணி செய்து கொடுக்கிறோம் என்று கூறும் கனிகா, எங்களை அனைவரும் அம்மா என்று அழைக்கின்றனர் என தன்னுள் உள்ள தாய்மையை வெளிப்படுத்தினார்.
இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் எல்லா மதத்தினருக்கும் நாங்கள் சமையல் செய்கிறோம். யாரும் எங்களை ஏற்றத்தாழ்வாக பார்த்ததில்லை. எங்களை பார்த்தா அம்மாங்கிறத தவிர மறு வார்த்தை பேச மாட்டாங்க. அந்த அளவுக்கு கண்ணியமாக நடத்திட்டு வராங்க. நம்ம சமையல் தொழிலில் இருக்கங்கிட்டி தான் இந்த கண்ணியம் நமக்கு கிடச்சதுன்னு நானே நினச்சிக்குவேன்.
அதே மாதிரி நாங்கள் எங்களுக்கு வேணுங்கிறது நாங்கள் சு சுயமாக சம்பாரித்து நாங்களே வாங்கிக்க முடியுது. அதில் ஒரு சந்தோஷம், நம்ம சம்பாரித்து நம்மளே சாப்பிட்றோங்கிற ஒரு சந்தோஷம், அதில் ஒரு கௌரவம் இருக்குது. அதனால் நாங்கள் சமையல் தொழில் விரும்பி ஏற்றுக்கிட்டோம். அதேமாரி சின்ன சின்ன திருநங்கைங்க இப்போ வரவங்க கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு நாங்கள் வந்த சூழ்நிலையை, நாங்கள் வந்த கடந்து வந்த பாதையை அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து, எங்களுக்கு எப்படி எங்கள் முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்தாங்களோ அது மாதிரி நாங்களும் அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து வழி நடத்திகிட்ருக்கோம்.
மேலும் திருநங்கைகள் தவறான பாதைக்கு செல்லாமல் உழைத்து வாழ வேண்டும் என்று ஊக்கமளிக்கிறார் கனிகாவுடன் சமையல் பணியில் ஈடுபடும் திருநங்கை வினிதா.
நான் சமையல் தொழிலில் கனிகம்மா கூட தான் வந்துட்டுருக்கேன். வந்ததுனால ஃப்யூச்சர் வந்து எனக்கு பெரியவங்க செல்வியம்மா சரோமா இருக்காங்க. அவங்க மூலியமாக நிறைய கருத்துக்கள் சொன்னாங்க. இப்படிலாம் இருக்காத, வசூலுக்கு அதுக்கு இதுக்குன்னு தான் போயிட்டுருந்தோம். ஆனால் இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி என்னை ஒரு தொழிலுக்கு ஏற்படுத்தினாங்க. அந்த தொழில் எனக்கு கஷ்டமாக தான் இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போ எனக்கு தெரியல. ஆனால் அந்த தொழிலில் வந்தனால அந்த அம்மா அறிவுரைகள்லாம் கேட்டனால நல்லபடியாக நல்ல அந்த தொழிலுக்கு வந்துட்டுருக்கோம். இது மாதிரி எல்லா திருநங்கைகளும் இந்த மாதிரி வர வேண்டி நான் கேட்டுக்கொள்கிறேன்.
சமையல் வந்து இது எவ்வளோ கஷ்டமான வேலை?
கஷ்டமான வேலைன்னு சொல்ல முடியும். வர வந்த புதுசில் கஷ்டமாக தான் இருக்கும். அப்போ போக போக அந்த கஷ்டமே உங்களுக்கு தெரியாது.
வீட்டிலும் சமூகத்திலும் புறக்கணிக்கப்பட்ட திருநங்கைகளுக்கு நல்வழி காட்ட செல்வி அம்மாவை போன்று சிலர் அமைவதால் திருநங்கைகள் பல்வேறு துறைகளில் சாதித்து வருகின்றனர் என்று கனிகாவின் குழுவினர் மகிழ்ச்சி தெரிவிக்கின்றனர். ETV Bharat Tamil Nadu செய்திகளுக்காக கோவை செய்தியாளர் சீனிவாசனுடன் அசோக் சக்கரவர்த்தி.